DANTV நேர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பாலுக்காக அழுத குழந்தை என்ற தலைப்பிலே ஒரு கதையொன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். கந்தசாமி தினக்கூலி, அதாவது ஒவ்வொரு நாளும் அவர் ஏதாவது உழைத்துத்தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றுகின்ற மிகவும் வறுமையான ஒருவர். காலையிலே அவருடைய பிள்ளை பாலுக்காக அழுகின்றது. ஏனென்றால் அந்த பிள்ளைக்கு பாலை தவிர வேறு எதுவும் அவர்கள் கொடுப்பதில்லை. அவர் ஒரு நோயினால் பீடிக்கப்பட்டிருப்பதால் அவருக்கு பால் மட்டும்தான் கொடுக்க சொல்லி கூறியிருந்தார்கள். ஆகவே அந்த பசு பாலுக்காக வேண்டி அவர் எல்லா இடமும் திரிகின்றார். ஒரு பண்ணைக்கு போகின்றார். அந்த பண்ணையிலே இருக்கின்ற எல்லா பாலையும் யார் ஒரு பெரிய வசதியானவர் வேண்டிக் கொண்டு போய்விட்டார். அவர் எங்கேயோ கோயிலுக்கு ஊத்தவோ என்னவோ தெரியாது, எல்லாத்தையும் வேண்டிக் கொண்டு போட்டாருன்னு சொல்கின்றார். அவ்வாறு சொன்னாலும் கூட இவர் அங்கே நிற்கின்றார். ஏனென்றால் ஒரு தன்னுடைய பிள்ளை நோயின் பிடியிலே கிடக்கின்றது. அந்த ஒரு மாட்டிலிருந்து கொஞ்சம் பாலை தானாவது களவாக கறந்து கொண்டு போவோமோ என்று நினைத்து கொண்டு அங்கே நிற்கின்றார். அப்பொழுது அந்த பண்ணையினுடைய முதலாளி வந்து பேசுகிறார், என்னத்துக்கு பேருந்து இதில் நிற்கிறீர்கள், நான் தானே எல்லா பாலும் கொடுத்து விட்டாச்சு, இங்கே ஒன்றுமில்லை என்று சொல்கிறேன்னு அவைய கவலையோட போய் அங்கே இருக்கின்ற எல்லா பண்ணைகளிலும் தேடுகின்றார். ஒரு இடமும் பால் இல்லை. அவை அவருக்கு அது மிகவும் கவலையாக இருந்தது. ஆகவே அவர் என்ன செய்கின்றார் என்று சொல்லி சொன்னால், ஒரு கடையில் போய் கேட்கின்றார். அவரிடம் காசிலே கிடந்த கொஞ்சம் சில்லறைகளை மட்டும் அவர் எடுத்து கொண்டு போனார். அந்த காசில் அவை அங்கே முதலாளியிடம் அந்த பால் பேக்கெட் கேட்க அவர் பெரிய பேக்கெட்டை தூக்கி கொடுக்கின்றார். அவை அந்த சிறிய பேக்கெட் தங்களிடம் இல்லை என்று சொல்கின்றார். அவை வாடிய முகத்துடன் இவர் திரும்பி போகின்றார். போகும் எங்காவது நான் தேடிக்கொண்டு பிள்ளைக்கு போகும்போது பக்கத்தில் இருந்த கோயில் தென்படுகிறது. ஆகவே அந்த கோயிலில் போயிருந்து அழலன்னு அழுகிறேன். எந்த பிள்ளைக்கு உனக்கு இன்றைக்கு பாலாபிஷேகம் பெருசாக ஒரு கோடீஸ்வரன் செய்ய போறேன், எந்த பிள்ளைக்கு குடிக்கிறதுக்கு பால் இல்லையே என்று சொல்லி அழுது போட்டு அந்த பூசகரிடம் கேட்கின்றார், ஐயா எனக்கு ஒரு 2 கப் பால் தாருங்கோ, என்ற பிள்ளை சரியாக நோயினால் இந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்குது, அவருக்கு பால் தான் நாங்கள் கொடுக்கறது என்று சொல்லி சொல்ல அவர் சொல்ல, ஐயோ இன்றைக்கு சாமிக்கு கூட அபிஷேகம் செய்யறதுக்கு பால் இல்லை, ஆரோ எல்லாம் வேண்டி கொண்டு போயிட்டுனாமா, ஒரு இடமும் பால் இல்லைன்னு சொல்கிறார். அதே நேரம் அங்கே இருந்த இன்னும் 2 அர்ச்சகர்கள் அங்கே நின்று கதைத்துக் கொள்கிறார்கள். இன்று எங்களுக்கு தேத்தண்ணி குடிக்கக்கூட பால் இல்லாமல் போச்சுது, எங்கேயோ எல்லாரும் அந்த பாலை வேண்டி கொண்டு போயிட்டார்களாம் என்று சொல்லி அவர்களுக்கிடையே கதைத்து கொண்டு இருக்கின்றார்கள். சரி என்று போட்டு இவர் சோகமாக போகும்போது அவருடைய மனைவி கூப்பிடுறார், தான் பக்கத்து வீட்டு அக்காவிடம் ஒரு கப் பால் கடன் வேண்டி பிள்ளைக்கு கொடுத்து விட்டேன், நீங்கள் வேறுங்கோன்னு சொல்லி. அப்பொழுது இந்த கந்தசாமி யோசிக்கிறார், இந்த பாலை கூட கடன் வென்ற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோமே என்று கவலைப்பட்டு கொண்டு போகும் பொழுது இவர் வேலை செய்கின்ற ஒரு முதலாளியினுடைய கடையிலே பின்பக்கமாக வைத்து பால் பேக்கெட்டுகள் எல்லாம் நிறைய கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர் போய் ஒன்று எடுத்து அங்கே இங்கே பார்த்து போட்டு ஒன்று எடுத்து தன்னுடைய பேக்குக்குள் வைத்து விடுறார். என்னென்னா தான் அந்த களவெடுக்க வேண்டிய தேவை பிள்ளைக்காக வேண்டி அதை செய்யணும் என்ற பொழுது அந்த முதலாளி பார்த்துட்டார். முதலாளி பார்த்துட்டு கூப்பிடுறார், ஏன் இந்த பாலை களவெடுத்தனின்னு சொல்லி கேட்க அவர் சொல்கிறார், நீங்கள் எல்லாம் ஒளிச்சு வச்சிருந்து கொடுத்தா நாங்கள் என்ன செய்யறது, இந்த பிள்ளைக்கு சரியான வருத்தம் என்று உங்களுக்கு தெரியும், இந்த பால் தான் அவனுடைய உணவு, ஆகவே அந்த பாலுக்கு நான் இன்றைய காலையில் தொட்டு அலைஞ்சு திடீர்னு அதனால் தான் நான் எடுத்தேன் என்று கோபத்தோடையும் கவலையோடையும் சொல்கிறேன். ஆகவே அந்த முதலாளி சொல்கின்றார், இங்கே பேர் ஃப்ரிட்ஜை போய் திறந்து பேர் இவ்வளவு பால் கிடக்குன்னு. அங்கே போய் பால் பேக்கெட் எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள் உள்ளுக்கு அடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. வெளியிலே இப்போ நீ பார்த்து வேண்டி கொண்டிருக்கிறது எல்லாம் ஒரு பழுதடைந்த பால் என்று சொல்கின்றார். அப்போ பழுதடைந்த பாலை ஏன் விற்கிறீர்கள் என்று கேட்க, இன்றைக்கு 2 திரைப்பட நடிகர்களுடைய படம் வெளியிடம், அதுக்காக வேண்டி இந்த பால்கள் எல்லாத்தையும் கொண்டு ஊத்துறதுக்காக வேண்டித்தான் எல்லா பாலையும் பதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் தான் இந்த பழைய பால் தானே கொண்டே ஊத்தட்டும் என்று சொல்லி போட்டு பழைய பாலை கொடுக்கும்போது எல்லோரும் சந்தோஷமாக வேண்டிக் கொண்டு ஓடுகினமே ஏனென்றால் அது அந்த நடிகருடைய படங்களுக்கு பாலை ஊற்றுவதற்காக. ஆகவே இந்தா நீ காசும் வேண்டாம், நல்ல பாலை கொண்டு போன்னு சொல்லி கொடுத்து விடுகின்றார். ஆகவே இந்த கந்தசாமி நன்றி கூறி அந்த பாலுடன் வீட்டுக்கு வருகின்றார். ஆம் நேயர்களே, அவ்வாறு தான் எத்தனையோ வறியவர்கள் அடுத்த நேரம் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக இந்த பாலோ சாப்பாடோ இல்லாமல் இருக்கின்ற நேரத்திலே நாங்கள் அந்த சினிமா மோகத்தினாலும் தேவையற்ற விடயங்களில் ஈடுபடுகின்றோம். உண்மையில் அந்த பால் மாதிரி தான் ஏனைய விடயங்களும் ஏழைகளினுடைய பசியை அது ஆற்றுவதாக இல்லை, அது நிலத்திலே கொட்டி வீணாக ஊறி போகின்ற பால் பாருங்கள், ஒரு பிள்ளைக்கு கொடுப்பதற்கு அது இல்லாமல் காணப்படுகிறது. ஆம் நேயர்களே, நாங்களும் தேவையில்லாத விடயங்களை தேவையில்லாதவற்றில் நாங்கள் செலவுகளை செய்வதை விட தேவையான விடயங்களுக்கு அந்த விடயங்களுக்கு நாங்கள் அவற்றை செலவு செய்வதன் மூலமாக ஒரு நாட்டையும் ஆரோக்கியமான சமூகத்தையும் உருவாக்க முடியும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.